அவையிலே என்ன அவையில நீங்க நீங்கள் சொல்லும்போது இன்னொரு கமெண்ட்ஸ் வந்துச்சு அது உங்க காதுக்கு கூட வந்திருக்கும் அதுதான் இப்ப நான் வந்து பேசும்போது இந்த பதவி வந்து எனக்கு வந்து அம்மா அம்மா போட்ட பிச்சை அப்படிலாம் சொல்லி வந்து பேசும்போது கண் கலங்கனா இருக்க கருணாசு அது கிளிசரின் போட்டு வந்து தான் அழுதாரு அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்கள் அங்க கிண்டல் கூட நடந்துச்சு சினிமாவில் பதினெட்டு வருஷம் நடிச்சிருக்கிறேன் இது வரைக்கும் அசிஸ்டன்ட் எத்தனை பேர் வேலை செஞ்சிருக்காங்க சினிமாவில் எந்த காட்சியிலாவது கருணாசி கிளிசரன் போட்டு நடிச்சிருக்கான்னு நீங்க சொல்லுங்க சினிமாவில் நான் சொல்கிறேங்க சினிமாவிலேயே கிளிஷன் போடாம நடிக்கிறவன் அங்கே ஏங்க என்னோட மன்றத்தில் நடிச்சிங்களா சட்டமன்றத்தில் என்னை விட அமைச்சர்கள் நல்லா நடிக்கிறாங்களே நீங்க என்ன என்ன போயிட்டு நடிக்கிறீங்க எம்எல்ஏக்கள் நடிக்கிறாங்க எல்லோரும் தான் நடிக்கிறாங்க என் நாயங்க இங்கே நடிகனாவே இல்லையே ஆ நான் நாயங்க நடிக்கிறேன் என்னை விடலாம் பெருசா நடிக்கிறாங்களா இங்க எப்படி எப்படிலாம் நாடகங்கள் நடந்துருக்கு ஸ்கிரீன் எல்லாமே பாத்துதானே இருக்க ஆசாரம் தனி அமைப்பு ஆஹ் பிஜேபி அவங்களுக்கு ஏடிஎம்க்கு என்ன பண்ணுவாங்க போங்க தொண்டர்கள் பிஜேபிக்கு பிஜேபி ஏடிஎம்க்கு பிடிச்சிருக்குன்னா அது அவங்க ரெண்டு பேரும் பிரச்சாரம் பண்ணி கேட்டோம் உங்களுக்கு அப்ப பிஜேபி ஏடிஎம்க்கு பிடிக்கல

என்னதான் பண்ண போனோம் முதல்ல வரட்டும் நிச்சயமா வந்து எல்லாம் என் வாயெல்லாம் ஓட்டெல்லாம் கேட்க முடியாதுங்க அதுக்கு நான் வந்து நாண்டுகிட்டு செத்தரலாம் ஆமா அது அது வந்து